பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மீன வீட்டில் தன்னுடைய மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 2026 மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் 12 ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். 12 ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும் கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக உங்களுக்கு நான் தர்றேன் 12 ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் 12 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது ராகு கும்பத்தில் இருக்கார், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த 12 ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த 2026 உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக 2025 விட 2024 நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்ம மீன ராசியை பார்ப்போம். மீன ராசினா ஒரு அற்புதமான ராசி. குருவோட வீடு, குரு ராசி, ஆசிரியர் நிறைந்த ராசி, அரசியல்வாதிகள் நிறைந்த ராசி, கலைத்துறையில் இருக்காங்க, அப்படி நிறையா பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் இவங்கெல்லாம் என்ன கவலைப்பட்டாங்க? இப்போ எங்கே இருக்குது என்ன கிரகம்? ராசிக்கு 12ல் ராகு, 6ல் கேது. 6ல் கேது இருக்கலாம். கேது பகவான் பாவ கிரகம் 6ல் இருக்கிறதுனால நல்ல வேலை, ஜாப்பு, முன்னேற்றம், தடைகளையும் தாண்டி முன்னேறுவாங்க 6ல் கேது இருந்தால். 12ல் ராகு, தூக்கம் சொல்கிற இடத்துல ராகு, வெளிநாட்டு பயணம் சொல்கிற இடத்துல ராகு, அதனால் வெளிநாட்டு பணம் வந்திருக்கும், வெளிநாட்டுக்கு போயிருப்பீங்க, நல்ல வேலை கிடைக்க, உள்ளூரில் கிடைக்காம வெளியூரில் கிடைச்சிருக்கும், வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ராசியில் சனி, 30 வயசுக்குள்ள இருக்கவங்களுக்குலாம் ஜென்ம சனின்னு சொன்னோம். ஆனால் அது 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அது இல்லை. அதனால என்ன நன்மைகள்ங்கிறது நிறையா சொன்னோம். என்ன, உங்களுக்கு குரு 4ஆம் இடத்துல இருக்கார் மே மாதம் வரைக்கும். பொதுவாக குரு 4ல் இருக்கக்கூடாது, ஒரு சுப கிரகம் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. அது ராசிநாதனா போய் இருந்தால் 4ஆம் இடம்னா தாய். அப்போ அங்கே போய் அந்த உங்கள் ராசிநாதன் தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்கு மருத்துவ செலவு, வீட்டுக்கு செலவு, வீடு மாற்றினது, வண்டிக்கு செலவு, தேவையில்லாத ஃபைன் கட்டினது எல்லாம் நடந்துச்சு. ஆனால் 2026 ஜூன் 2க்கு மேலே குரு பகவான் உச்சமாகிறார்.
இது ஒன்று போதும் மீன ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும். இதை வச்சே நீங்கள் முன்னேறிடலாம். குரு 5ஆம் இடம்னா என்ன? பதவி உயர்வு, ப்ரொமோஷன் 5ஆம் இடம், பூர்வ புண்ணியம் 5ஆம் இடம், அதிர்ஷ்டம் 5ஆம் இடம், ஜோதிடம் 5ஆம் இடம், தாய்மாமன் 5ஆம் இடம், தாய்மாமன் சீரு 5ஆம் இடம், குழந்தை 5ஆம் இடம், அதிர்ஷ்டம் 5ஆம் இடம். இந்த இடமெல்லாம் புனிதமாகுது. ஏன்? உங்க ராசிநாதனே குரு பகவான் தானே. அவரே போய் அங்க உட்கார்ந்தா உங்க சிந்தனை ஃபுல்லா எங்க இருக்கு? அதிர்ஷ்டத்திலேயே இருக்கு. அதிர்ஷ்டம் கொட்டி கிடக்குது. அதிர்ஷ்டத்தை தேடுறீங்க, அதிர்ஷ்டம் கிடைக்கும். ப்ரொமோஷன் வந்திருக்கும், இல்லைன்னா வரும். குழந்தை பிறந்திருக்கும், இல்லைன்னா பிறக்கும். கல்யாணம் ஆகியிருக்கும், இல்லைன்னா கல்யாணம் ஆகும். பூர்வீக சொத்து வந்திருக்கும், இல்லைன்னா வரும். இவ்வளவும் கிடக்குதுங்க இந்த 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் குரு தானே. அவரு போய் உச்சமாகிறாரு. அது எங்க உச்சமாகிறாரு? 5ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்டம் சொல்ற இடம். அங்க போய் ஜீவனஸ்தானாதிபதி உச்சம். அது மட்டும் இல்ல, ஜீவனக்காரன்னு சொல்லக்கூடிய சனியை பார்க்கிறாரே. அப்ப பிசினஸ் மேக்னெட், யாரெல்லாம் நீங்க தொழில் பண்றீங்களோ, 5 லட்சம் போட்டிருக்கேன், 50 லட்சம் போட்டிருக்கேன், 5 கோடி போட்டிருக்கேன்னா போன வருஷம் கிடைக்காத லாபமெல்லாம் இப்ப கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதும் கையில பணம் புழங்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும். சார் ப்ரொமோஷன் உண்டு சார், கிடைச்சிருக்கும், இல்லைன்னா கிடைக்கும். இல்லை சார் நான் தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், எனக்கு அதில் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை சார் இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன், கிடைக்குமா? கிடைக்கும். இல்லை சார் அந்த கம்பெனி மூலியமாகவே வேறு கம்பெனிக்கு போனால் கிடைக்கும். இந்த கம்பெனியிலே இடமாத்தோனா கிடைக்கும் சார். எல்லாம் கிடைக்கும், எது கேட்டாலும் கிடைக்கும். ஏன்? ராசிநாதன் 5ஆம் இடத்துல உச்சம், தொழில் ஸ்தானாதிபதி 5ஆம் இடத்துல உச்சம். எதிரியெல்லாம் தூள் தூள் போயிடுவாங்க சார். உங்க காட்டுல மழை பெய்யுது, மழை மட்டும் பெய்யல, புயல் காத்து அடிக்குது, அதிர்ஷ்ட காத்து அடிக்குது. இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு மிகப்பெரிய யோகம்னா மீனராசிக்கு தான். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி. 7ஆம் இடம் நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அதுக்கு 11ல குரு. இது அதை விட அதிர்ஷ்டம். உங்களுக்கு மட்டுமா அதிர்ஷ்டம்? உங்க பார்ட்னருக்கு அதிர்ஷ்டம், உங்க மனைவிக்கு அதிர்ஷ்டம், இல்லை கணவனுக்கு அதிர்ஷ்டம், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு லாபம், சம்பந்தப்படுறவங்க நீங்க எங்கெல்லாம் போய் சம்பந்தப்படுறீங்களோ அவங்கனால லாபம், அரசியல்வாதிகளுக்கு லாபம். அரசியல்வாதிக்கு இந்த 2026 கண்டிப்பா ஒரு பெரிய பதவி உண்டு. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. ஏன்? 7ஆம் இடத்துக்கு 11, நீங்களே 5ல 5ன்னா 5 வருஷத்துக்கு வருது தேர்தலே வருது. அந்த 5ன்னு சொல்ற இடத்துல குருவே போய் உட்கார்றாரு. குருன்னா பெரும் பதவி, பெரும் பணம், பெரும் புகழ். அப்ப தேர்தல்னால அதிர்ஷ்டம்.
எம்எல்ஏவாக இருந்தீங்கன்னா மந்திரி ஆவீங்க, கவர்னராக இருந்தால் ஜனாதிபதி ஆவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம், பேரும் புகழ் உண்டு, கூட்டணி நல்லா இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 11 நல்லா இருக்கு. ஆக அரசியல்வாதிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு, தொழில் பண்றவங்களுக்கு, மாணவர்களுக்கு, அத்தனை பேருக்கும். சார் மீனராசிக்காரங்க மாணவர்கள் ஒரு சிலர் ஜாதகம் பார்த்து சொல்லியிருக்கேன், மார்க் கம்மியாக இருந்துச்சு அரியர் வச்சேன்னு. இந்த ஆண்டு அரியர் இல்லை, மதிப்பெண் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக ஜென்ம சனி என்பதை மறந்துடுங்க, ஏழரை சனிங்கிறத மறந்துடுங்க, ராகு 12ல் இருக்காருங்கிறத மறந்துடுங்க. குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. 5ஆம் இடம் வந்து ஆன்மீகம், ஆன்மீக சிந்தனை அதிகமாகும். 5ஆம் இடம் என்பது பொழுதுபோக்கு, 5ஆம் இடம் வந்து பார்க்கு, பீச்சு, அது நல்லா இருக்கும். ஆக மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, இன்பமா இருக்க போறீங்க. பழசெல்லாம் மறந்துடுங்க, புது வாழ்க்கையை தொடங்குங்க. இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு உண்மையிலே ஒரு புத்தாண்டே என்பதை மறந்துடாதீங்க. சிவன் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க. 2026 கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.